Hi Makalai, welcome to a 2 Chennai Real Estate. வீடு வாங்குற கனவை நெனவாக்கி கொண்டிருக்கும் உங்களுடைய டீட்டு சென்னை ரியல் எஸ்டேட்ல இருந்து ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு ஈஸ்ட் பார்த்த மாதிரி டபுள் பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க இந்த ப்ராபர்ட்டி எங்க இருக்குன்னு பார்க்குறது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாக்கிறதுக்கு லைக் கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல எல்லாம் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பாத்துருப்பாங்க அவங்க நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க நல்லா அழகான ஒரு கிராண்டியரான எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க இது வந்து போரூர் கெருங்க பார்க்கல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கீங்க நைன் தேர்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து அப்படியே வந்து நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணிருக்காங்க நல்ல ஒரு அழகான ஒரு பர்குலா டிசைன் வச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் ஈஸ்ட் பேசிங்கில் ப்ராப்பர்ட்டி இருக்குங்க பக்கத்தில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்னா பிஎஸ்பிபி ஸ்கூல் இருக்கு வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு எல்லா ஸ்கூல்ஸ்க்கு நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் பார்க்கிங் தான் பார்த்துட்டு இருக்கோம் இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போதான் ரெடி ஆகிட்டே இருக்குங்க இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம் நல்ல கார் பார்க்கிங் நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம் அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் தாண்டிங்கன்னா எங்கள் படிக்கடி கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கே கொடுத்துருவாங்க த்ரீ உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக டைல்ஸ் போட்டுருக்காங்க அதில் எஸ்எஸ் எஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீடெயில் பார்க்கலாம் மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க அதுக்கு ஒரு அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் லாஃப் விண்டோ பண்ணியிருக்காங்க டோர் திறந்து உள்ள உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைஞ்சிருக்குங்க ஹால் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா சூப்பராவே பண்ணி கொடுத்துருக்காங்க டிவி யூனிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கலாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டிவி யூனிட் தான் சோஃபா வந்து பாத்தீங்கன்னா அந்த எல் டைப் சோஃபா போட்டுக்கலாம் அதுக்கு ஏற்ற மாதிரி அழகாகவும் இருக்குங்க கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க மாடல் கிச்சனும் பண்ணியிருக்காங்க மாடல் கிச்சன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க எல் டைப் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக கிரானேட்ல பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்ல சிங்க் பண்ணிருக்காங்க உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் லேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கிச்சனோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதுக்கு பதினொன்றரை சைஸில் கிச்சன் வந்து அழகாவே அமைஞ்சிருக்குங்க கிச்சன்ல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் பாத்துடலாங்க பெட்ரூம் பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருவாங்க இது ஒரு பெட்ரூம் இந்த ஒரு பெட்ரூமுக்கு இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ட்ரெஸ்ட் டோர் தான் உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒன்பதுக்கு பதினொன்றுன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம் தாங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு உள்ள ஃபிட்டிங் எல்லாமே ப்ரீமியம் பேரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க வாங்க போயிட்டு இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துக்கலாம் இதோட டோரும் லெஸ்ட் டிசைனில் அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லாமே வுட்ல தான் பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு அட்டாச் டாய்லெட் இது ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸ்ல நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி வித் வெண்டிலேஷனோட அழகாவே இருக்குங்க